அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு நம்மளை வியக்க வைக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து வேலை செய்பவரா மற்றும் இந்த மென்பொருளிலிருந்து விலகி இருக்க விரும்புகிறீர்களா? இது ஒரு கணினி சுட்டியாகும். இது உங்கள் வேலை நேரத்திற்கு பிறகு அதை தொட்டால் உங்களிடமிருந்து உண்மையில் ஓடிவிடும். நீங்கள் வேலை செய்வதை தடுக்க மட்டுமே சாம்சங் இந்த கண்டுபிடிப்பை கொண்டு வந்துள்ளது. எனவே அடிப்படையில் இந்த சுட்டி உங்கள் திட்டமிடப்பட்ட வேலை நேரத்தை நீட்டிப்பதை முற்றிலும் நிறுத்தும். நீங்கள் வேலையை செய்த பிறகு அதை தொட முயற்சித்தால் அது விழிப்புடன் இருக்கும். அதை திரும்ப பிடிக்க நீங்கள் வட்டமிட்டு அதன் பின் ஓட வேண்டும். எங்கள் வேலையை எளிதாக்கும் அமைதியான ஆர்வமுள்ள கண்டுபிடிப்பு இது. நமது வேலை நேரம் எவ்வளவு பரபரப்பாக இருக்கிறது. குறிப்பாக கார்ப்பரேட் வாழ்க்கை என்பது உண்மையில் மீண்டும் தண்டுவடத்தை உடைத்து கொண்டு வருகிறது. நீங்கள் புள்ளி விவரத்தின்படி பார்த்தால் குறைந்தபட்சம் 37% பெண்களும் 28% ஆண்களும் ஏற்கனவே பரபரப்பான நீண்ட மணி நேர வேலை காரணமாக தங்கள் வேலையை விட்டு வெளியேற விரும்புவதாக ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த சுட்டி உண்மையில் ஒரு உயிர்காக்கும் கருவி என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டகத்தில் பதிவிடுங்கள். இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று. இது போன்ற பல கண்டுபிடிப்புகள் மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையா இல்லையா? மனிதனே ஒரு இயந்திரமாக செயல்படுகிறானா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன்.